Welcome to Suja'syoginiworld. வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தையும் யதார்த்தத்தையும் உண்மையான புரிதலையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பார்ப்போமா? பிறப்புன்னு இருந்தா இறப்பு கண்டிப்பாக இருக்குங்க. இதை யாராலும் மறுக்க முடியாது. நாம் இறந்த பிறகு முதலில் பறிப்போவது எது? நம்முடைய பெயர். நம்முடைய குழந்தைகளோ கணவனோ ஃபோன் பண்ணி நம்முடைய உறவினர்களுக்கு சொல்லும்போது நம்முடைய பெயரே சொல்லி அடுத்த நிமிடமே உடல் இந்த டைமுக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உறவினர்கள் நம்மளை பார்க்க வருவாங்க. வந்துட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீண்ட காலம் கழித்து சந்திக்க நேரிடும். அதனால் வாழ்க்கையின் சுவாரஸ்யத்தை ரொம்ப மகிழ்வோடு பகிர்ந்து கொண்டிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னோட குழந்தைகளுக்காக வரம் தேடும் படலம் நடந்துட்டு இருக்கும். அடுத்த பக்கமும் தன்னுடைய குழந்தைகள் ஸ்கூல்ல இருந்து வந்துடுவாங்க. சொல்லாமையே நான் வந்துட்டேன், நான் சீக்கிரமாக போகணும், இவங்க ரொம்ப லேட் பண்ணுறாங்களே, எப்போ எடுப்பாங்கன்னு தெரியாது அப்படின்னு குழப்பத்தில் ஒரு சில உறவினர்கள் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நம்முடைய இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகள் அங்கே நடந்துட்டு இருக்கும். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா உறவினர்களுக்கு அனைத்தும் முடிந்த பிறகு உணவு பரிமாறணும், அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும். வேற பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சொத்து யார் மீது மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் கூட போயிட்டு இருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்காக நம்முடைய நெருங்கிய சொந்தங்கள் அழும் நிமிடம் ஒரு சில மணி நேரங்களே. 15 நாட்கள் பிறகு நம்முடைய ஃபோட்டோ சோத்துல தொங்கிட்டு இருக்கும். நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் அப்பப்போ நம்மளை நினச்சி பார்த்துப்பாங்க. 6 மாதம் கழித்து அவங்க நம்மளை நினைக்கிறது ரொம்ப ரேராக ஆகிடும். ஒரு வருஷம் கழித்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி ஞாபகம் வரும், அவ்வளோதான். ஸோ இதுதாங்க வாழ்க்கையின் உண்மை, யதார்த்தம். இவ்வளவு தாங்க வாழ்க்கை. நாம் என்ன பண்ணுறோம் யோசிங்க. நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், அம்மா அப்பாவாகவே இருக்கட்டும், அவங்களுக்காக நம்முடைய கடமைகளையும் பொறுப்பையும் அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு, காதலோடு நம்ம நிறைவேற்றுறோம். அது உன்னதமான செயல். அதுக்காக பல மணி நேரம் நம்ம செலவு பண்ணுறோம். அந்த பல மணி நேரத்தில் ஒரு சில மணி நேரம் நமக்காக நாம் செலவு பண்ணணுங்க. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? நமக்காக நாம் ஒரு சில மணி நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் இந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் புரியும், உன்னதம் புரியும், யதார்த்தம் புரியும். ஏன்னா இந்த உடல் அழிந்து போகக்கூடியது. ஆனால் நாம் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே நம்முடைய ஆன்மாவோடு ட்ராவல் பண்ணும். நம்ம ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. ஸோ இதை யோசிங்க. உங்களுக்காக நீங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Take care. Bye bye.